எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நந்தி ஃபார்ம்ஸ் தான் இருக்கோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொய்யா கூட நம்ம மரக்கன்றுகள் இன்ட்ரோட் பண்ணியிருக்கோம். அது என்ன ரகம் கொய்யா, என்ன ரக மரக்கன் அப்படிங்கிறத டீட்டெயில்ஸ் உங்களுக்கு ஃபுல்லாக சொல்கிறேன். இப்போ வந்து கொய்யா வந்து நம்ம என்ன வெரைட்டி போட்டிருக்கோம், தைவான் பிங்க்னு ஒரு வெரைட்டி போட்டிருக்கோம். அது நட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் ஆகுது. அதுக்கான ஸ்பேசிங் வந்து பார்த்திங்கன்னா பத்து கஞ்சுங்கிற இடைவெளி இடைவெளி கொடுத்துருக்கோம். பத்து கஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படிங்கிறப்ப ஒரு ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்நூறு கன்று பக்கம் பிடிக்கும். எட்நூறு எட்நூற்றம்பது அப்படிங்கிற விதத்தில் பிடிக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது கூட வந்து நம்ம மெயின் பார்க்க போகிறது இன்டர்கிராப் பண்ணியிருக்கிற ஆஃப்ரிக்கன் மோகனி அப்படிங்கிற ஒரு வெரைட்டி தான். அதாவது ஆஃப்ரிக்கன் மோகனிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. நம்ம போட்டுருக்க வெரைட்டி தான் காயா அப்படிங்கிற ஒரு வெரைட்டி, காயா சனங்கலான்சிஸ் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி. ஸோ இன்றைக்கி ஏன் அதை சூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, அதான் கொஞ்சம் ஸ்பீடாக வளருது, அடித்தண்டு நல்லா ஸ்ட்ராங்காக வருது, இந்தியன் மோகனியோட ரொம்ப நல்லா ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறதுனால நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இதோட வயசு வந்து பார்த்தீங்கன்னா தைவான் பிங்கோட வயசு, தைவான் பிங்கோட வயசு பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் ஆகுது. ஆஃப்ரிக்கன் காயா செனகலன்சிஸோட வயசு பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாதம் ஆகுதுங்க. நம்ம வந்து அந்த செடி வச்சோம், அந்த ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரடி அப்படிங்கிற இதில் வச்சோம், அரடி முக்கால் அடி அப்படிங்கிறதுல வச்சோம். நல்லா அருமையான ஹைட் வந்துருக்குங்க. எப்படி அப் நல்லா வளர்ச்சி. இத்தனைக்கு நாங்கள் வந்து பெருசாக மெயின்டெனன்ஸே பண்ணல. நாங்கள் கொய்யாவுக்கு தான் தனியாக தண்ணி வர்றோம், ஆஃப்ரிக்கன் மோகனிக்கு தனியாக வர்றதில்லை. அப்படி இருந்தாலும் கூட நல்லா அருமையாக வளர்ந்துருக்கு. நான் சொன்ன பார்த்தீங்களா ஆஃப்ரிக்கன் காயா செனகலன்சிஸ், அந்த செடியோட ஃபோட்டோ உங்களுக்கு நான் வீடியோ போட்டேன் பாருங்கள், ஃபோட்டோ காமிக்கிறேன் பாருங்கள். இது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு ஆறு அடி ஏழு அடி வரும், ஆறு அடி ஏழு அடி வரும். நல்லா ஸ்ட்ராங்காக வந்திருக்கு, உறுதியாக வந்திருக்குங்க. நல்லா ஒரு ஆறு மாதத்தில் இந்த வளர்ச்சி, அரை அடி சென் அரை அரை அடி செடி. இத்தனைக்கும் நாங்கள் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இருக்குது பார்த்தீங்களா, இதில் ஃபைலில் பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு, ஃபுல்லாக தான் இருக்குது. எல்லாம் சுற்றி களை முளைச்சிருக்கு பாருங்கள். இதில் வந்து நாங்கள் பெருசாக மெயின்டெனன்ஸே பண்ணுறதில்ல. கொய்யாவுக்கு மட்டும்தான் தனியாக நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறோம். ஆஃப்ரிக்கன் மோகனி அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மெயின்டைனே பண்ணுறதில்ல. ஏன்னா ரெண்டு செடிக்கு இடையில வந்து இங்கே வச்சுருக்கோம். ஸோ வந்து பார்த்திங்கன்னா மெயின்டெனன்ஸே பண்ணல நாங்கள். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கொய்யாவுக்கு தான் விடுவோம். கொய்யாவுக்கு வர தண்ணி இதை எடுத்துக்கும். நல்லா சூப்பராக வந்திருக்குங்க. உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல குவாலிட்டியான செடி வேணும் அப்படின்னா நம்ம ந நந்தி நர்சரியை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எல்லா ஆல் இந்தியா தமிழ்நாடு டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணி செடி ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you.